உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கிரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய்.
பாடல் பதினான்கு. கவிதை உரை. கண்மணியே, உன் இல்லத்தின் கொல்லையில் அல்லியோ இதழ்குவிக்கும் குவளை மலர்கள் தன் இதழ் திறக்கும் துறவாடை பூண்ட துறவியர் கால்கள் துவரை பெருமான் கோவிலை நோக்கும். கங்குல் பொழுதில் கருடக் கொடியான் ஆலயச் சங்கின் முழக்கம் எங்கும் இனிய இசையாய் நிறைக்கும். சங்கு சக்கரதாரியை சந்திரகுலத்து முராரியை பாட எங்களை முன்னம் எழுப்புவேன் என்ற உன்னுரை இமிழ்கடல் கரைத்த காயமோ? எழுந்திராது இன்னும் உறங்குவது என்ன மாயமோ? மலர் பங்கைய கண்ணனை பாட எம்பாவாய். பதறி எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கிரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய்.
பாடல் பதினான்கு. கவிதை உரை. கண்மணியே, உன் இல்லத்தின் கொல்லையில் அல்லியோ இதழ்குவிக்கும் குவளை மலர்கள் தன் இதழ் திறக்கும். துறவாடை பூண்ட துறவியர் கால்கள் துவரை பெருமான் கோவிலை நோக்கும். கங்குல் பொழுதில் கருடக் கொடியான் ஆலயச் சங்கின் முழக்கம் எங்கும் இனிய இசையாய் நிறைக்கும். சங்கு சக்கரதாரியை சந்திரகுலத்து முராரியை பாட எங்களை முன்னம் எழுப்புவேன் என்ற உன்னுரை இமிழ்கடல் கரைத்த காயமோ? எழுந்திராது இன்னும் உறங்குவது என்ன மாயமோ? மலர் பங்கைய கண்ணனை பாட எம்பாவாய். பதறி எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது முப்பது பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.